இங்கே தான் இருக்கிறார். இப்போ சுற்றி இருந்து தான் இருக்கிறார், சுற்றி இருந்து தான் இருக்கிறாரு. நான் சொல்கிறேன் இப்போ சுற்றி இருக்கிறாரு என்ன ஏன் அப்படின்னா நான் அனுபவிச்சிருக்கேன், அதனால தெரியும் எனக்கு. நீங்கள் அனுபவிக்கல எப்படி வேணால் பேசிக்கலாம். இப்போ நான் கேட்குற கொஸ்டினுக்கு உங்களால் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே பதில் சொல்ல முடியாது.
இல்ல, கண்டிப்பா உங்க அனுபவங்கள்ல உங்க அனுபவம் என்னோட அனுபவங்கள் சின்ன கண்டிப்பா.
இல்லை அப்படி கிடையாது, சுற்றி பதில் சொல்ல முடியாது. ஏன் பதில் சொல்ல முடியாது ஒரு இடத்துல நிற்கிறீங்க அப்படி சொன்னீங்கன்னா, எது வந்து என்னை படைச்சிச்சோ அதை நம்ம பார்க்க முடியுன்றதை நான் அனுபவிச்சிருக்கிறேன். நெக்ஸ்ட்டு உங்களை மாரி கொஸ்டின் நிறைய கேட்டு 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 ஓகே ஒரு ஸ்டேஜில் பதில் சொல்ல முடியாமல் சில பேர் ஆயிட்டாங்க. அதனால் நானும் என்ன பண்ணிட்டேன், கேட்குறது அவர்கிட்டே கேட்டுருவோம். அவர்கிட்டே கேட்டோன்னா அவருக்கு எல்லா பதிலும் உண்டு. அவர் பேர் அவர்கிட்ட கேள்வி கேட்டால் பதில் வரும். பதில் சொல்ல தெரியாத அவர் கிடையாது, அவர் முக்காலம் அறிந்தவர்.
கண்டிப்பா.
அதனால் அவர்கிட்டே பதில் சொல்லி கேட்டுக்கலாமே, நம்ம சூப்பர் தானே வாழ்க்கை அப்படின்னு கேட்ட நாட்கள்லாம் உண்டு. அதனால் கேள்வி பதில் வந்து அப்போ எனக்கு கேள்வி பதில் இல்லைன்னா எந்த கேள்வி வந்தாலும் அவர்கிட்ட கேட்டுருவேன், கேட்டால் பதில் வந்துடும். அப்போ அதுமாரி கேள்வி கேட்டு கேட்டு அதுமாரி ஆயிடுச்சு. சரி சார் அப்படி ஆயிடுச்சு, அது பேர் என்ன சார்? அது என்ன, உனக்கு உள்ளே ஒன்று இருக்குதுன்னு தெரியணும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செய்ய வேண்டியது உள்ளே வெளியில் இருக்குதுன்னு தெரியணும். வெளியே இருக்குது சார் அப்படின்னு நான் சொல்லும் போது ஒத்துக்க முடியல சார் என்னால், வெளியே இருக்குது அப்படின்னா நான் சொல்கிறத செய், கொஞ்சம் அனுபவிச்சுக்கலாம்.